அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கோங்க. முக்கியமாக myv3ads உறுப்பினர்கள் அனைவரும் சந்தோஷமாலாம் யாருமே இல்லைங்க. ஏன் சந்தோஷமாக இல்லைன்னா, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த myv3யில் நாங்கள் ஜாயின் பண்ணோம். நான் ஜாயின் பண்ணது பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் நான் ஜாயின் பண்ணேன். செப்டம்பர் 2023 ஜாயின் பண்ணேன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா என்னுடைய அதிர்ஷ்டமோ இல்லை என்னான்னு தெரியல, கம்பெனி இது மாதிரி ஆயிருச்சு. ஆனாலும் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இது மூலிமா கிடைக்குன்றதுனால தான் நாங்கள் ஜாயின் பண்ணோம். ஆனால் நான் சேர்ந்த ஒரு கொஞ்ச நாளையிலே கம்பெனி வந்து மூடிட்டாங்க. ஏன்னா பெண் பிள்ளைகளாக நாங்கள் பிறந்தா வெளியில் போகக்கூடாது, இந்த மாதிரி ஒரு ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு வியாபாரம் வந்து செய்யுங்கன்ட்டு ஒரு நிறுவனம் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்குதுன்ட்டு நாங்கள் இதில் ஜாயின் பண்ணாங்க. ஆனால் எங்களுக்கு இது மூலிமா, இது மூடப்பட்டதன் மூலிமா எங்களுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்னால் சொல்லவே முடியாது. நான் ஜாயின் பண்ணது மெயினாக எங்கள் அப்பாக்காகத்தான் நான் ஜாயின் பண்ணேன். எங்கள் அப்பாவுக்கு கேன்சர் இருந்துச்சுங்க. இது மூலிமா மாதம் மாதம் ஒரு வருமானம் வரும், நம்ம அப்பாவுக்கு எதனா ஹாஸ்பிட்டல் செலவு கொடுக்கலாம், அந்த ஒரு எண்ணத்தில் தான் நான் ஜாயின் பண்ணேன். இது கடன் வாங்கி தான் நான் ஜாயின் பண்ணேன். இத்தனைக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாத ஒரு பிஸ்னஸாக தான் நான் இது செஞ்சேன். வெளியில் கடன் வாங்கி இத்தனைக்கும் 5 ரூபாய் வட்டிக்கு கடன் வாங்கி தான் நான் இதில் ஜாயின் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி எங்கள் அப்பாவும் இல்லை, கடனுக்கு மேலே கடன் ஆயிருச்சு. நாங்கள் பொட்டை பிள்ளைங்களா இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர்கிட்டையும் நாங்கள் இது மாதிரி சொல்லி கேட்க முடியாது. நான் இந்த மாதிரி கடன் பட்டுட்டேன்னா என்னை சுத்தமாக வீட்டிலே வைக்க மாட்டாங்க. இன்ன வரைக்கும் நான் மறைச்சி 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 இன்ன வரைக்கும் வச்சுட்டு இருக்கேன். என்ன ஒரு நம்பிக்கை இல்லைன்னா, எம்டி சார் வந்து நம்மளுக்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு, நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க. நான் இந்த நொடி பொழுது வரைக்குமே அதை தான் நம்பி இருக்கிறேன். நான் கடவுளை நம்புகிறேன், அடுத்தது நான் எம்டி சாரை தான் நம்புகிறோம். சார் ப்ளீஸ் சார், எங்களுக்காகவாவது பேசுங்க சார். உங்களுடைய தங்கச்சியாக நினச்சி எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க சார். உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. உண்மையாலுமே நான் ரொம்ப நம்பினது என்னன்னா, ஒரு பெண்களுக்கு வீட்டை விட்டு வெளியே போகாத, வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கு ஒரு வியாபாரம் ஒரு வருமானம் நம்மளுக்கு வருதேன்னு நான் உங்களுக்கு டெய்லியுமே நன்றி சொல்லுவேன் கடவுளுக்கிட்ட. உங்கள் உடல் நலம் நல்லா இருக்கணும்னு.
சார் ப்ளீஸ் சார், எங்களுக்காக பேசுங்க. எங்களுக்காக நீங்கள் வாங்க. எங்களுக்காக திரும்ப கம்பெனி திறந்து எங்களுக்கான உதவியை செய்யுங்க சார். ப்ளீஸ் சார், உங்களை நாங்கள் எதிர்பார்த்து இருக்கிறோம். எங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசுங்க சார். நீங்கள் பேசுனாவே போதும் எங்களுக்கு. எங்களுடைய கஷ்டங்கள் நீங்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக அப்பா இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறேங்க சார். ப்ளீஸ் சார், எங்களுக்காக பேசுங்க சார்.